தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் எப்பொழுது? ஏன்? உ.வே.சாமிநாதர் பிறந்தநாள் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கடைபிடிக்கப்படும் அப்படின்னு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காரு. அதிமுக உறுப்பினர் கே பி முனுசாமியின் கோரிக்கையை ஏற்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி தமிழ் தாத்தா உ.வே.சாமிநாதர் பிறந்தநாள் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக இனி அரசு விழாவாக கொண்டாடப்படும் அப்படின்னு சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. உ.வே.சாமிநாதர் தமிழுக்காக ஆற்றிய பணிகளை எடுத்துரைத்த ஏடிஎம்கே உடைய கே பி முனுசாமி அவரது பிறந்த நாள் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடப்படணும் அப்படின்னு கோரிக்கை வச்சாரு. பின்னர் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பை ஏற்று வெளியிட்டிருக்காரு. அப்போ தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் எப்பொழுது அப்படின்னா பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி.